வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு உருவான மாதிரி வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. இந்த சரிவின் வேகம் தாக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு, அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 99 ரூபாய் 50 பைசா வந்தது. இந்த வாரத்தில் இதுவரை 50 பைசா சரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு 8 கிராமோட விலை 796 இருந்தது. இன்றைக்கும் 796 இருந்தாலும் இந்த வாரத்தில் இது வரைக்கும் 500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3000லேருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7778 இருந்தது. இன்னைக்கு 7777 இருக்கு. 8 கிராம் 62,224 இருந்தது, 62,216 இருக்கு. இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 23 ரூபாயும் 8 கிராம் இருக்கு 184 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற 24 தங்கத்தோட விலை மேலும் இப்போ 62,000 காணப்படுறது. 56,350லேருந்து 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே போல நம்ம வந்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7131 இருந்தது. இன்னைக்கும் 7131 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 57,048 காணப்பட்டது. இன்னைக்கும் அதே 57,048 காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 22 கிராம் தங்கம் ஒரு கிராமுக்கு 20 ரூபாயும் 8 கிராமுக்கு 160 ரூபாய் அப்படின்னு சரிவில் காணப்படுது. அதாவது ஏற்றம் போக இது மட்டும் சரிவு மட்டும் உள்ள காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான் செய்யுது. 8 கிராமோட விலை 57,000 காணப்படுறது. நம்மளுக்கு 51,550லேருந்து அதிகபட்சமாக 54,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனை மேம்படுத்தும் விதமாக வந்து நம்மளுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ஒரு சில முக்கிய காரணங்களை நம்ம வந்து இங்கே விரிவான ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்த காரணத்துல தான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி சரியுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 70 பைசா என்கிற புதிய உச்சத்தில் காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் 84 ரூபாய் 80 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 60 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியான கடும் சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே வேளையில் இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது இதை சார்ந்த அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டு வருகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை தொடரும் உயர் காரணமாக அமெரிக்க பத்திரச்சந்தையும் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. ஏனென்றால் இப்பொழுது அமெரிக்க டாலரில் முதலீடு செய்வது அதிகமான லாபகரமாக மாறியுள்ளது. இதனால் மக்களும் போட்டி போட்டுக்கொண்டு அமெரிக்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்கின்றனர்.